இந்த தமிழ்நாடு செய்த தவம் இளையராஜா. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாம, எந்த கம்ப்யூட்டருடைய தெய்வம் இல்லாம, எந்த எலக்ட்ரானிக் தெய்வம் இல்லாமல், அட கம்போசிங்னா தபேலா வாசிக்கிறவன் ஒருத்தன் கூட இருப்பான், அவன் கூட இல்லாம வெறும் ஹார்மோனியத்தை வச்சுக்கிண்டு அவர் வந்து ரிமார்க்கபிள் டியூன்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரே ஜீனியஸ், ப்ராடிஜி. அவர் சத்தம் போட்டு கூட பாட மாட்டார், பாத்தியா ஓதுற மாதிரி இருக்கும் தர்காவில். நானா கண்டுபிடிச்சு இதான் நினைக்கிறாருன்னு எழுதணும். என்னையா என்ன ராஜா கிட்ட விசேஷம்னு கேக்குறீங்களா? ஒரே சென்டென்ஸ்ல சொல்றேன். வானம் அளவு உயர்ந்த பின்னாலும் வானத்தை பார்த்து நடக்காதவர். உலகத்துல எந்த ஏற்றத்தாழ்வும் இளையராஜாவை அசைக்க முடியாது. It doesn't blow his own trumpet also. இளையராஜாக்கு எதுக்கு விருது? தமிழ்நாட்டுக்கு கிடைத்த விருது இளையராஜா.